மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
இந்திய காப்பீட்டு கல்வி மையத்தின் எழுபதாவது ஆண்டு கூட்டம் அகில இந்திய அளவில் மதுரையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு எல்ஐசி முன்னணி தலைவர்கள் மற்றும் ஜிஐசி முன்னணி தலைவர்கள் கலந்து கொண்டனர். காப்பீட்டு கல்வி மையத்தின் உறுப்பினர்கள் எண்ணிக்கையை அதிகரிக்க பேசப்பட்டது. இரண்டாயிரத்து நாற்பத்தேழுக்குள் அனைவருக்கும் காப்பீடு என்ற இலக்கை அடைய காப்பீட்டு கல்வி மையம் தன்னுடைய நடவடிக்கைகளை அதிகரிக்க பேசப்பட்டது. இந்த நிகழ்ச்சியை மதுரை காப்பீட்டு கல்வி மையம் முன்னிருந்து நடத்தியது. The New India Assurance Co Limited நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி திருமதி கிரிஜா சுப்பிரமணியன், இந்திய இன்சூரன்ஸ் இன்ஸ்டிடியூட்டின் தலைவர் எல்ஐசியின் தலைமை நிர்வாக அதிகாரி மற்றும் மேலாண்மை இயக்குனர் ஆர் துரைசாமி. பல்வேறு கட்டுரைப் போட்டிகள், சிறந்த இன்சூரன்ஸ் இன்ஸ்டிடியூட், வாழ்நாள் உறுப்பினர் பரிசு வென்றவர்கள் மற்றும் தேர்வுகளில் முதலிடம் பிடித்தவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. Madurai Diary செய்திகளுக்காக கே திருப்பதி.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.